Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். ஏசாயா புஸ்தகம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். உன்னதத்திலிருந்து நம்மேல் ஆவி ஊற்றப்படும் மட்டும் அப்படியே இருக்கும். அப்பொழுது வனாந்தரம் செழிப்பான வயல்வெளியாகும், செழிப்பான வயல்வெளி காடாக எண்ணப்படும். பாருங்கள், வசனம் மிக அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. உன்னதத்திலிருந்து ஆவி ஊற்றப்படுகிற வரைக்கும் என் சூழ்நிலை அப்படியே தான் இருக்கும். நிறைய பேருடைய வாழ்க்கை வனாந்தரமாகவே கடைசி வரைக்கும் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தேவன் நம்மை வனாந்தரமான வாழ்க்கையை வாழுவதற்கு நாம் அழைக்கப்படலை. உங்கள் வனாந்தரம் ஒரு வயல்வெளியாய் மாற வேண்டும். உங்கள் வயல்வெளி ஒரு காடாக மாற வேண்டும். அந்த வசனங்களில், முந்தின வசனங்களில் சொல்லப்பட்டிருக்கு, சுகஜீவிகளே, நிர்விசாரிகளே, உங்கள் வாழ்க்கை உங்கள் வாழ்க்கை இந்த சூழ்நிலையை விட்டு நீங்கள் உங்களை மாற்றுங்க. நீங்கள் கர்த்தருக்குள்ளே உங்களை கொண்டு வாங்க. ஏன்னா ஆவியானவர் உங்கள் மேலே ஊற்றப்பட விரும்புகிறார். இன்றைக்கி உங்கள் குடும்பத்தின் மேலே, உங்கள் பிள்ளைகள் மேலே, உங்கள் வாழ்க்கையின் மேலே யார் ஊற்றப்படணும் தெரியுமா? ஜீவ நதியாகிய ஆவியானவர் உங்கள் மேலே ஊற்றப்படணும். அவர் ஊற்றப்பட்டால் ஒழிய சூழ்நிலைகள் மாறாது. அன்றைக்கு நூற்றி இருபது பேர் மேல்வீட்டறையில் அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், காத்திருந்து செபித்தார்கள். நடந்தது என்ன தெரியுமா? அவர்கள் மேலே பரிசுத்த ஆவியானவர் பலமாய் வந்து இறங்கினதினாலே நடந்தது என்ன தெரியுமா? வயல் நிலமாய் கர்த்தர் அவர்களை மாற்றினார். அவர்களை ஒரு காடாய் கர்த்தர் மாற்றினார். இன்றைக்கு உங்கள் குடும்பத்தை வனாந்தரத்திலிருந்து தேவன் வயல்வெளியாய் மாற்றுவார். சோர்ந்து போகாதீங்க. உன்னதத்தில் இருக்கிற அவருடைய வல்லமையை பெற்றுக்கொள்ளுங்க. பூமியில் உள்ளவைகளை பார்க்க வேண்டாம், மேலானவைகளை பாருங்க. இங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை பார்க்காதீங்க. அவன் அதை செஞ்சிட்டான், இவன் இதை செஞ்சிட்டான், சூழ்நிலை இப்படி இருக்கு, அது இப்படி இருக்கு, பிரச்சனை இப்படி வருது, அது இப்படி வருது, இதை பார்க்க வேண்டாம். கர்த்தரை பாருங்க. ஆவியானவர் உங்கள் குடும்பத்தின் மேலே ஊற்றப்பட்டால் சூழ்நிலைகள் மாறும், எல்லாம் மரித்த நிலைமைகள் மாறும். உங்கள் குடும்பத்தை கர்த்தர் துளிர்விடச் செய்வார். நீங்கள் துளிர்விட்டு துளிர்விட்டு அநேக பேருக்கு ஆசீர்வாதமாய் தேவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் மாற்ற அவர் வல்லவராக இருக்கிறார். இந்த ஆவியானவர் உங்கள் குடும்பத்தில் நிரப்பினாலே போதும், உங்கள் வாழ்க்கை ஆச்சரியமாய் மாறும். நீங்களும் வயல் வெளியாய் காடாக கர்த்தர் உங்களை மாற்றுவார். உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து உம்முடைய ஆவியின் வல்லமை இவர்கள் பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.